Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய புதன், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், மறைந்த புதன் நிறைந்த படிப்பையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குருவின் பார்வையில், வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல புத பகவான். இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்ரத்தையை, அதாவது கொஞ்சம் கவனத்தை சிதறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கவன சிதைவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர கதியில் இருக்கார். நீச்சம் பெற்ற வக்கரகதியில் இருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். ஏன்னா வக்கரம் பெறுறது அப்படின்னா அந்த நீச்சத்திற்கு வக்கரம் பெறுறதுன்னா உச்சம் பெற்றதற்கு சமம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இது 6, 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்ச வக்கரமாக இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்றமான காலமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால சற்று மனசுக்குள்ள படபடப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல சூரியனும் சேர்ந்திருக்கார். 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா ஒரு மறைந்த ஸ்தானத்தின் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு போட்டிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கு எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ருணம், ரோகம், சத்ரு இந்த 3 விஷயத்தை குறிக்கக்கூடியது. இதில் முயற்சி ஸ்தானாதிபதியான சூரியன் போய் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் உண்டு. அதனால் எந்த ஒரு விஷயத்திலுமே போட்டியாக இருந்தாலும் அந்த போட்டிகளில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் அதிபதி, 5, 12 அதிபதி 8ஆம் இடத்துல போயிருக்கார். இதன் மூலியமாக உங்களுடைய பதவிக்கு பதவி மாற்றங்கள், ஏற்றங்கள் வரக்கூடிய ஏற்றங்கள் தான் வரும் இப்போது. ஏன்னா மாற்றங்களாக இருந்தாலும் ஏற்றங்களாகவே இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சனியினோட வீட்டில் இருக்கார். இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெரிய யோகராக இருப்பார்.
5, 12க்கு உண்டானவராக இருக்கிறதுனாலையும் அவர் சனி வீட்டில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றத்தை தொழிலில் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை இடத்துல பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவும் நிச்சயமாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கிற கேது சற்று தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார். அதுவும் வந்து வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான், அதாவது 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல சனி பகவான், 8, 9 அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. வெளிநாடு போய் படிக்கணுன்றவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல ராசியின் அதிபதியும் அதை தவிர 9ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், 6, 11 அதிபதிகள் 2ஆம் இடத்துல வந்து அது வக்கரகதியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு தொடர்பு வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறது விசேஷம். வக்கரத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் நல்ல தூக்கம் வரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால புனர்ப்பு யோகம் அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் வந்து அவள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை விட கிரேட் கம்மியாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 9ஆம் தேதி கார்த்தாலிருந்து 11ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து ராகுவோடு சேர்ந்த சந்திரன் இருக்கிறதுனால தொழில் மூலியமாக அதீதமான அபிவிருத்தி கிடைக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 11ஆம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் மாறுது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தனக்காரகனே பணவரவு, அதாவது தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவரே பரிவர்த்தனையில் இருக்கிறது பெரிய ஏற்றம், ஆட்சி பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக எல்லா இடத்திலிருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இது வந்து 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வரார். இது வந்து 13ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. குருவோட சம்பந்தம், பௌர்ணமி யோகம் இருக்குது, குரு சந்திர யோகம் இருக்குது. குரு வந்து வக்கரகதியில் இருக்கார், சிவராஜ யோகம் இருக்குது. பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடும் சுற்றுப்பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தியும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். இது வந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணியிலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய குறிக்கோள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையுது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மிதுனராசிக்காரர்கள், அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து இந்த லைப்ரரியன்ஸு, நோட்டு புத்தகங்கள் விற்கிறவா, இப்போ அச்சிட்ட புஸ்தகங்கள் விற்கிற, அதாவது பிரிண்டிங் அந்த மாதிரியான பொசிஷன், அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பௌர்ணமியும் வருது, அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க. ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் வரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.